Hello, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். இப்போது வாழ்வில் இன்ப ஒளி ஏற்றும் தீபாவளி. தீபாவளியை பற்றி எல்லாருக்குமே தெரியும். தீபாவளியை கொண்டாடாதவா இருக்க முடியாது. இந்தியாவில் எத்தனையோ பண்டிகைகள் வந்தாலும் மிகவும் பிரம்மாண்டமாக ஏழை பணக்காரர் ஜாதி மத வேறுபாடின்றி அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படும் பண்டிகை தான் தீபாவளி. தீப ஒளி திருநாள் எனப்படும் தீபாவளி உலகம் முழுதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் கூட எல்லாரும் எல்லா இடத்துலையும் மிகவும் அருமையாக கொண்டாடினாங்க. நம்மளும் நல்லா கொண்டாடினோம். பட்டாசு, புத்தாடை, இனிப்பு, வழிபாடு என சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் ஆனந்தப்படுத்தும் நாளாக தீபாவளி திருநாள் உள்ளது. தீபம் என்றால் விளக்கு என்றும் ஆவளி என்றால் வரிசை என்றும் பொருள். விளக்குகளை வரிசையாக அடுக்கி வைத்து வழிபடும் நாளே தீபாவளி எனப்படும். வாழ்வில் இருள் எனும் தீமை நீங்கி நன்மை எனும் ஒளியை பரவச் செய்யும் தினமாகவே தீபாவளி கொண்டாடப்படுகிறது. தீபாவளி பண்டிகை கொண்டாட பல புராண கதைகள் கூறப்படுகிறது. ராமாயணத்தில் பார்த்தோம்னாக்க பதினாலு ஆண்டுகள் வனவாசம் சென்றிருந்த ராமன் ராவணனை அழித்துவிட்டு வனவாசம் முடித்து மனைவி சீதாதேவி தம்பி லக்ஷ்மணனுடன் அயோத்தி திரும்பினான். ராமன் திரும்பி வருவதை வரவேற்கும் வகையில் அயோத்தி மக்கள் விளக்கேற்றி கொண்டாடி மகிழ்ந்தனர். அந்த நாள்தான் தீபாவளி என்று கொண்டாடப்படுகிறது. இருப்பினும் நரகாசூரன் எனும் அரக்கனை அழித்த தினமே தீபாவளி. நம்ம பொதுவாக அதுதானே சொல்கிறோம். ஸ்கூல் படிக்கிற காலத்தில் கூட நமக்கெல்லாம் என்ன சொல்லிக் கொடுத்தா, நரகாசுரனை அழித்த தினம்தான் தீபாவளி அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க இல்லையா? பெரும்பாலான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் சிறப்பிக்கப்படுகிறது. ஒரு முறை இரண்யாசுரன் என்ற அசுரன் பூமியை தூக்கி சென்று கடலுக்குள்ளே மறைச்சு விட்டான். பூமியை மீட்பதற்காக மகாவிஷ்ணு என்ன செய்கிறாரு, வராக அவதாரம் எடுத்தார். வராக அவதாரம் எடுத்து இரண்யாசுரனை அழித்து பூமியை தன்னுடைய ரெண்டு கொம்புக்கும் நடுவில் வச்சு தூக்கி கொண்டு வந்து கடலில் இருந்து மேலே கொண்டு வந்தார். அப்போ என்ன சொன்னது, பூமி உருண்டையாக இருந்தது. நம்ம அந்த காலத்துலேயே அந்த பூமி உருண்டையை கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது வராகருக்கும் பூமாதேவிக்கும் பிறந்தவன் தான் பௌமன் என்னும் இயற்பெயர் கொண்ட நரகாசுரன். அப்போ நரகாசுரன் யாருடைய பையன் வந்து வராகமூர்த்தி பூமாதேவி அவங்களுடைய பையன்தான் நரகாசுரன். அவனுடைய இயற்பெயர் என்ன, பௌமன்.
வராகருக்கும் பூமாதேவிக்கும் பிறந்தவன் என்றாலும் அசுர வதத்தின் போது பிறந்தவன் என்பதால் இயல்பாகவே அசுர சுபாவத்துடன் இருந்தான். சில பேர் அப்படி ரொம்ப பொல்லாத்தனமாக இருப்பாங்க. நரன் என்றால் மனிதன் என்று பொருள். என்ன, மனிதனாக இருந்தாலும் அசுர குணங்கள் கொண்டவன் என்பதால் நரக அசுரன் எனப்பட்டான். அப்பெயரே நரகாசுரன் என்றாரது. நரகாசுரன் அஸ்ஸாமில் உள்ள பிரக்ஜோதிஷபுரம் என்ற இடத்தை தலை தலைமை இடமாக கொண்டு ஆட்சி புரிந்து வந்தான். எந்த இடத்துல இருந்தார்? அஸ்ஸாமில். இப்போ நாங்கள் சமீபத்தில் சீதாதேவி வனவாசம் சென்றிருந்த அந்த இடத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். இது மாதிரி ஒவ்வொரு இடமும் நீங்களும் முடிஞ்ச போதெல்லாம் போய் பாருங்க. அதே மாதிரி மண்டோதரி பிறந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோம். அப்புறம் பத்மாவதி வந்து தீயில இறங்கினாங்களே அந்த இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்தோம். இப்போ அடுத்தாப்புல இப்போது சீதாதேவி வனவாசம் இருந்த இடத்தையும் எந்த இடத்துலேருந்து ராவணன் தூக்கின்னு போனான் அந்த இடத்துலாம் போய் இப்போ சமீபத்தில் போய் பார்த்துட்டு வந்தோம். நரகாசுரன் அஸ்ஸாமில் உள்ள பிரக்ஜோதிஷபுரம் என்ற இடத்தை தலைமை இடமாக கொண்டு ஆட்சி புரிந்து வந்தான். இவன் மக்களையும் முனிவர்களையும் மிகவும் கொடுமைப்படுத்தினான். இந்த அசுரனாலே அந்த தானே வேலையே. மிகவும் சக்தி படைத்தவனாக இருந்த நரகாசுரன் மண்ணுலகை தாண்டி விண்ணுலகையும் ஆள வேண்டும் என்று ஆசைப்பட்டான். தேவர்களை அழிக்க வேண்டும் என்றால் சாகாவரம் பெற வேண்டும் என்று எண்ணிய நரகாசுரன் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அவன் தவத்தில் மகிழ்ந்த பிரம்மதேவர் அவன் முன் தோன்றினார். எப்பா என்னப்பா வரம் வேணும் சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறார். நரகாசுரன் பிரம்மதேவரிடம் சாகா வரம் வேண்டும் என்று கேட்டான். பிரம்மதேவர் சொல்கிறாரு, உலகில் பிறக்கிற ஒவ்வொரு உயிரும் இறப்பு என்பது உண்டு, அதனால் வேறு ஏதாவது வரம் கேளுப்பா அப்படின்னு சொல்கிறார். உடனே நான் என் தாயின் கையாலேயே இறக்க வேண்டும் என்று வரத்தை கேட்டானா. நான் எந்த அம்மாவும் தன்னுடைய மகனை கொல்ல மாட்டா இல்லையா, அதுக்காக வேண்டி நைஸாக என்னுடைய தாயின் கையால் நான் இறக்க வேண்டும் அப்படிங்கிற வரத்தை வாங்கிடுறான். பிரம்மதேவரும் என்ன பண்ணுறாரு, அவ்வாறே வரத்தை வழங்கினார். இதை அடுத்து தன்னை யாராலும் வெல்ல முடியாது என்ற ஆணவத்தில் மேலும் பல கொடுமைகளை செய்தான் நரகாசுரன். மக்கள், முனிவர்கள், தேவர்கள் என அனைவரையும் துன்புறுத்தினான். இதனால் வருந்திய தேவர்கள் கிருஷ்ணரிடம் முறையிட்டனர். எப்பா கிருஷ்ணா, எங்களெல்லாம் போட்டு ரொம்ப பாடாப்படுத்துகிறான்பா, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறான்பா, எங்களை வந்து யாகம் பண்ண விட மாட்டேங்கிறான், ரொம்ப படுத்தி எடுக்கிறான் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்கிறார். கிருஷ்ணரும் நரகாசுரனை அழிப்பதாக உறுதி அளித்தார். போங்கடா, கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது அவனை அழிச்சு விடுறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிடுறார். கிருஷ்ணர் நரகாசுரனை அழிக்க அவன் ஆட்சி செய்த இடத்துக்கு புறப்பட்டார். கிருஷ்ணரின் மனைவியான சத்யபாமாவும் உடன் சென்றார். நரகாசுரனின் ராஜ்யத்துக்கு காவலாக இருந்த கிரிதுர்க்கம், அக்னி துர்க்கம், ஜலதுர்க்கம், வாயு துர்க்கம் என்னும் கோட்டைகளை அழித்துவிட்டு நகருக்குள் நுழைந்தார் கிருஷ்ணன். எப்படியோ என்னெல்லாம் இருந்திருக்கு பாரு. கிரிதுர்க்கம்னு ஒரு கோட்டை, அக்னி துர்க்கம்னு ஒரு கோட்டை, ஜலதுர்க்கம்னு ஒரு கோட்டை, வாயு துர்க்கம்னு ஒரு கோட்டை. இது எல்லாத்தையும் அம்பு போட்டு அழிச்சிட்டு அப்புறம்தான் உள்ளே போகிறார். பின்பு நரகாசுரனுடன் போரிட்ட கிருஷ்ணர் நரகாசுரன் எய்த அம்பினால் தாக்கப்பட்டு மயக்கம் அடைந்துட்டார். மயக்கம் அடைஞ்சது போல நடிக்கிறார். கிருஷ்ணர் தேரில் சாய்ந்து விழுவதைக் கண்ட சத்யபாமா மிகவும் கோபம் கொண்டாள். தன் கணவருக்காக நரகாசுரனுடன் போர் புரிந்து அவனை வதம் செய்தாள். அவளுக்கு தெரியாத பையனோ என்னன்னு. நரகாசுரன் தான் பெற்ற வரத்தின்படியே தன் தாயின் கையாலேயே மரணத்தை பெற்றான். அங்கே லக்ஷ்மி தேவி தான், இங்கே சத்யபாமா. அதனால் இவள் நரகாசுரனை வதம் செஞ்சது யார்? சத்யபாமா தான். தன் தாயின் கையாலேயே மரணத்தை பெற்றான். நரகாசுரன் இறக்கும் தருவாயில் தான் தன் தாயான பூமாதேவியின் அவதாரம் தான் சத்யபாமா என்பதை அறிந்தான். நரகாசுரனை வதம் செய்த பின்புதான் சத்யபாமாவுக்கும் தன் மகனை இழந்த துக்கம் ஏற்பட்டது. இருப்பினும் தன் மகனின் இறப்பு மக்களுக்கான மகிழ்ச்சி என்பதை புரிந்து கொண்டாள். சத்யபாமா கிருஷ்ணரிடம், இன்றைய தினம் மக்கள் அனைவரும் துன்பங்கள் நீங்கி புத்தாடை உடுத்தி விருந்து உண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வேண்டினாள். அவ்வாறே கிருஷ்ணரும் அருள் புரிந்தார். அதன்படி நரகாசூரன் என்னும் அரக்கன் அழிந்து மகிழ்ச்சி பொங்கிய நாளாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. தீபாவளி தினத்தன்று அனைவரும் அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்த்து நீராட வேண்டும். தீபாவளி புனித நாளில் எண்ணெய் தேய்த்து குளித்தால் கங்கையில் நீராடிய பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு தானே கேட்டுக்கிறோம் இல்லையா? அன்று புத்தாடை உடுத்தி இறைவனின் படத்துக்கு முன்பாக விளக்கேற்றி இனிப்புகள் பலகாரங்கள் செய்து படைத்து வழிபட வேண்டும். உறவினர் மற்றும் நண்பர்களின் இல்லங்களுக்கு சென்று இனிப்புகள் வழங்கி கொண்டாடலாம். அது மட்டும் இல்லை, ஏழை எளியோருக்கும் நம்மளால் முடிஞ்சதை வாங்கி கொடுக்கலாம். புத்தாடைகள் வாங்கி கொடுக்கலாம், இனிப்பு காரம் பலகாரங்கள்லாம் கொடுக்கலாம். இப்படி அவாளையும் மகிழ்ச்சி கடலில் ஆற்றலாம். அந்த தூய்மை பணியாளர்கள், இப்படி நம்மளால் முடிஞ்ச ஏழை ஜனங்களுக்கும் நம்ம கண்டிப்பாக ஒரு இனிப்பு வழங்கி காரம் அதெல்லாம் கொடுத்து, முடிஞ்சால் புத்தாடை கொடுத்து, இல்லை நம்மளால் முடிஞ்ச பணத்தையாவது கொடுத்து அவாளையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி நம்மளும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீ நீச்சல் அடிக்கலாம். புரிஞ்சுதா? தீபாவளி என்பது வாழ்வின் புது தொடக்கமாக கருதப்படுகிறது. அன்றைய தினம் பழைய கசப்பான நிகழ்வுகளை மறந்து அனைவ அனைவரிடமும் சகோதர உணர்வுடன் மகிழ்ச்சியை பகிர்வோம். தீபாவளியை ஒட்டி அனைத்து கோவில்களும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அதில் குடும்பத்தோடு கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டு அன்றைய தினம் கிருஷ்ணரை வழிபட்டால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். தீபாவளி நன்னாளில் இல்லங்களில் விதவிதமான வண்ண பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியாய் கொண்டாடுகிறார்கள். பட்டாசுகள் வெடித்து சிதறுவது போல் நம் வாழ்வில் உள்ள துன்பங்கள் வெடித்து சிதறி இன்பம் பரவட்டும். நாங்களும் இந்த முறை எங்கள் பண்ணை வீட்டில் தீபாவளியை மிக சிறப்பாக கொண்டாடினோம். விதவிதமான பட்டாசுகள் எல்லாம் ஏற்றினோம். அதுலேயும் இருபத்தி ஐந்து ஷாட் அப்படின்னு ஒரு வெடி ஒரு இதில் வச்சா போதும், வரிசையாக அதுவே ஒன்றொன்னா தன்னால் கொளுத்தி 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 ஒவ்வொன்றும் தனித்தனியாக மேலே மேலே போயிட்டு வந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. அதுபோக குழந்தைகளுக்கு கார்ட்டூனு, அதுபோக புஸ்வானம், தரச்சக்கரம், அதில் பெருசு சின்னது, சாட்டை, இன்னும் வந்து பணமழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டாசு இருந்தது. அந்த பட்டாசை வெடித்தா அப்படியே மேலே போய் சிதறி பணமாக வந்து சிதறித்து, அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸு மாதிரி ஒரு என்னமோ விதவிதமாக என்னெல்லாமோ பட்டாசுலாம் இருந்தது. எல்லாத்தையும் வெடித்து எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடினோம். அது மாதிரி நீங்களும் கொண்டாடி இருப்பீங்க அப்படி இருந்தாலும் அது எதனால் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துவதற்காகவே இதை நான் சொன்னேன். வணக்கம்.